தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசிகிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இது வரைக்கும் நமக்கு முடியலை. அதாவது நமக்கு வந்து நேற்று வரைக்கும் செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் பார்க்கையில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 28 சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கிறது 30 சென்டிமீட்டர். தென்மேற்கு பருவமழை காலத்தில் இது இயல்பை காட்டிலும் 5% கூடுதலாக நமக்கு தென்மேற்கு பருவமழை பதிவாயிருக்கு. இது எப்போ சார் தென்மேற்கு பருவமழையெல்லாம் முடிஞ்சு நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னா, நமக்கு வந்து அக்டோபர், அதாவது வந்து ஒரு 15ஆம் தேதி வாக்கில் நமக்கு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாத இறுதி, அதுக்கப்புறம் வந்து நமக்கு அக்டோபர் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை முடிவடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் செப்டம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது எங்கே வேணாலும் ஒரு 15 சென்டிமீட்டர் மழை வந்து 24 மணி நேரத்தில் பதிவாகலான்னு சொல்லியிருக்காங்க. இதனால நமக்கு தமிழ்நாட்டில் மழை எப்படி சார் இருக்கும், ஒரு ஒரு மாவட்டத்துலையும் மழை எப்படி இருக்கும்? ஏன்னா விவசாய பெருங்குடி மக்கள் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணீர் கிடைச்சாலும் கூட மழை பெய்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. மழை என்பது நமக்கு இப்போது எந்த ஒரு மழை வாய்ப்பும் நமக்கு கிடையாது. நமக்கு அக்டோபர் 2வது வாரத்துலேருந்து தான் தொடர் மழைப்பொழிவு இருக்கும். அது வரைக்கும் சென்னை உட்பட சில பகுதிகளெல்லாம் விட்டு விட்டு லேசான சாரல், தூறல், அவ்வப்போது டெல்டா மாவட்டங்களில் மழை, கொங்கு பகுதிகளில் மழை, தென் மாவட்டங்களில் மழை இருந்துகிட்டு இருக்கும். இப்போ குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது செப்டம்பர் 26, 27 தேதி வாக்கில் ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வந்து வரப்போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு நோக்கியே போய் ஒடிசா, விசாகப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் கரையை கடந்து போகுது. எங்கே? நம்ம தமிழ்நாடு கிடையாது, அது வந்து இங்கே ஒடிசாவுக்கு போகுது. ஒடிசா, விசாகப்பட்டினம் அந்த பக்கம் போகுது. எப்போ? 26 செப்டம்பர் 26, 27, 28 தேதியில் வரக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வு காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஒரு மந்தமான வானிலையே இருக்கும். வெயில் பெரிய லெவலில் இருக்காது. இந்த செப்டம்பர் 24, 25 தேதி, 26, 27, 28 வரைக்குமே அந்த தீவிரமான நிகழ்வு வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலைத்து நீடித்து அப்படியே வந்து கரையை கடந்து விசாகப்பட்டினம், புவனேஸ்வர் பகுதி, ஆந்திராவோட ஒட்டுமொத்த பகுதி, அதுக்கப்புறம் ஒடிசாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது புயலாக வரப்போதா இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு வருவது போல் தோணுது. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதனால் நீங்கள் பொறுத்துருங்க. மழையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாமல் பாருங்கள். எல்லா செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.